முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தீர்ப்பு நாளில் அல்லாஹு தஆலா முதலில் மூன்று பேரை அழைத்து அவர்களை நரக நெருப்பில் இடுவான். அவர்களில் ஒருவர் யுத்த களத்தில் போரிட்டு ஷஹீதாக்கப்பட்டவர். மற்றவர் குர்ஆனை கற்று அதை அழகிய முறையில் ஓதி பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர். மூன்றாவது நபர் உலகில் செல்வந்தராக இருந்து ஏழை எளிய மக்களுக்காக அதிகமாக தான தர்மம் செய்தவர். இதில் முதலாவதாக அல்லாஹு தஆலா யுத்த களத்தில் உயிர் தியாகியிடம் அவருக்கு அளித்த அருட்கொடைகளை நினைவு கூர்ந்து உலகில் என்ன எனக்காக செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அவர், யா அல்லாஹ், நான் உனக்காகவே எதிரிகளுடன் போரிட்டேன், அதில் ஷஹீதாக்கப்பட்டேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் கூறுகின்றாய், உலகில் உன்னை பெரும் பலசாலி, போர் வீரன் என்று மக்கள் புகழ வேண்டும் என எண்ணினாய், அது உனக்கு கூறப்பட்டு விட்டது என்று கூறி நரகில் இடுவான். இரண்டாவதாக குர்ஆனை ஓதி அதை கற்றுக் கொடுத்தவரிடம் அவரின் அருட்கொடைகளை நினைவு கூறி நீ எனக்காக உலகில் என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அவர், யா அல்லாஹ், நான் உனக்காகவே குர்ஆனை கற்று அதை அழகிய முறையில் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் கூறுகின்றாய், உலகில் உன்னை சிறந்த ஆலிம், அழகிய முறையில் ஓதுபவர் என்று மக்கள் புகழ வேண்டும் என எண்ணினாய், அது உனக்கு கூறப்பட்டு விட்டது எனக் கூறி அவரையும் நரகில் எறிவான். இறுதியாக செல்வந்தரிடம் அவருக்கு அளித்த அருட்கொடைகளை நினைவு கூர்ந்து நீ எனக்காக உலகில் என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அவர், யா அல்லாஹ், நீ எனக்கு அளித்த செல்வத்தில் ஏழை எளிய மக்களுக்காக செலவு செய்தேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் கூறுகின்றாய், உலகில் உன்னை சிறந்த கொடையாளன் என்று மக்கள் புகழ வேண்டும் என எண்ணினாய், உனக்கு அது கூறப்பட்டு விட்டது என கூறி அவரையும் நரக நெருப்பில் இடுவான். நாம் இவ் ஹதீஸிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய விடயம் என்னவெனில், நாம் உலகில் எந்த நல்ல காரியங்களை செய்தாலும் அது அல்லாஹ்விற்காகவே என்ற தூய எண்ணம், நீயத் நம் மனதில் வேண்டும். அல்லது உலகில் தன்னை பிறர் பார்த்து புகழ்வதற்காகவோ தன்னை பற்றி பேசுவதற்காகவோ காரியத்தை செய்தால் அதை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மறுமையில் அக்காரியத்திற்கு எந்த வெகுமதியும் கிடையாது. மாறாக நரகத்தில் தண்டனையை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஷைத்தானானவன் எப்பொழுதும் நம்மை வழிகெடுப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கின்றான். நம்மை அறியாமலேயே நாம் செய்யும் காரணங்களுக்காக மக்கள் நம்மை புகழ வேண்டும் என்ற எண்ணத்தை நம் மனதில் விதைப்பான். இதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அத்துடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் நாம் செய்யும் சிறு சிறு காரியங்களை சமூக வலைத்தளங்களூடாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் மூலம் மக்கள் நம்மை பார்த்து புகழ வேண்டும் என்ற எண்ணத்தை ஷைத்தான் நம் மனதில் விதைப்பான்.
ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா அமால் பில் நீயா, எல்லா செயல்களும் அவர்களுடைய எண்ணத்தை பொறுத்தே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதே அதன் கருத்தாகும். எனவே நமது எண்ணங்களை சீர் செய்வோமாக, நமது வார்த்தைகளையும் செயல்களையும் சீர் செய்வோமாக. அல்லாஹ் எங்களை மன்னிப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவரை நல்வழியில் செலுத்துகின்றாரோ அவர் அதை செய்தவரை போன்ற நன்மையை பெற்றுக்கொள்கின்றார். எனவே இச்செய்தியை அடுத்தவருக்கும் பகிருங்கள். இது மாதிரியான விடயங்களை அறிந்து கொள்ள இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.